எப்படி நம்ம அப்பாவோட ஆட்சியில விவசாயிகள், மது பிரியர்கள், பொதுமக்கள் எல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி மாணவர்களுக்காகவும் இன்னைக்கு ஒரு நல்ல செய்தியோட அப்பா வந்திருக்காருங்க. அதாவது நம்ம மாணவர்கள் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தணும், நம்ம மாணவர்கள்லாம் படிக்கவே கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஒன்றிய அரசு ஒரு சதி பண்ணி புதிய கல்விக் கொள்கைன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா நம்ம அப்பா நம்ம மாணவர்களுக்கு அரணா இருந்து அந்த கல்விக் கொள்கை எங்களுக்கு தேவையே இல்லைங்க அப்படின்ற மாதிரி தடுத்துட்டு, நாங்க மாநில கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு புதுசா கொண்டு வந்துக்கிறோம், நீங்க உங்கள்தான் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்கன்ற மாதிரி ஒரு நோஸ் கட்ட கொடுத்துட்டாரு. 2022ல இருந்து இந்த மாநில கல்விக் கொள்கைக்காக வரையறை அறுக்கப்பட்டுச்சு. 2022ல ஆரம்பிச்சது ஒரு வழியா 2025ல முடிச்சாச்சுங்க. சரிங்க, ஸ்கூல் எல்லாம் ஆரம்பிச்சாச்சு, அதுவும் இந்த கல்வியாண்டு தொடங்கி போயிட்டு இருக்கு, 2 மாசம் ஆக போகுது. இப்ப எதுக்கு அதை கொண்டு வந்தீங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஏன்னா எலெக்ஷன் வரப்போதுல, நாங்க நினைச்சிருந்தா அடுத்த வருஷம் விட்டுருக்கலாம். ஆனாலும் இப்ப எதுக்காக விடுறோம், அடுத்த எலெக்ஷன்லயும் நாங்க தான் ஜெயிக்க போறோம்ன்ற நம்பிக்கையில தான் இப்ப விடுறோங்க. சோ இதுல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி 10வது, 11வது, 12வது இந்த 3 வகுப்புக்கும் பொது தேர்வு உண்டு அப்படின்ற மாதிரி கடந்த சில ஆண்டுகளா நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா நம்ம அப்பா 11ஆம் வகுப்புல பல மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க, 10வதுலயும் கஷ்டப்படுறாங்க, 11வதுலயும் எதுக்குங்க கஷ்டப்படணும், கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக 11ஆம் வகுப்பு பொது தேர்வை ரத்து பண்ணியிருக்காருங்க. அதுவும் அடுத்த வருஷம் இல்ல, இந்த வருஷமே. இதனால என்ன ஒரு பெனிஃபிட்னா, மாணவர்கள் எல்லாம் போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட அப்பா அப்பா நீங்க நம்ம டாடிக்கே ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ எங்களுக்கு ஓட்டு போட வைப்பாங்க. நினைக்கும் போதே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குல்ல. ஸோ இது மட்டும் இல்லாம 8வது வரைக்கும் ஆல் பாஸ் இருந்ததை இப்ப 11வது வரைக்கும் ஆல் பாஸா போட போறாங்க. 10, 12 மட்டும்தான் பொது தேர்வு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்த நம்ம அப்பா சொல்லியிருக்காருங்க. நீங்க உடனே கேட்கலாம், இதெல்லாம் பண்றது விளம்பரத்துக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு. விளம்பரத்துக்காக பண்றதாவே இருக்கட்டும், அப்பாவுக்கு பேசுறதுக்காக எழுதி கொடுக்குறீங்களே அதையாவது கொஞ்சம் தெளிவா எழுதி கொடுக்க கூடாது? ஆல்ரெடி நம்ம அப்பாவுக்கு தான் 900, 90 இதெல்லாம் வராதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். திரும்ப திரும்ப அதே எழுதி கொடுக்குறீங்க. அதை படிக்கிறதுக்கு அதை பேசுறதுக்கு அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு பாருங்க.
முதன்மை உயர்கல்வி நிறுவனங்கள் இடம் கிடைச்சிருக்கு தெரியுமா? 9777 பேருக்கு இடம் கிடைச்சிருக்கு.
பாத்தீங்கல்ல, பச்சை குழந்தைங்க அவரு. அதனாலதான் இந்த வார்த்தைகள்லாம் ஒரு வாயில நுழைய மாட்டேங்குது. இதை தெரியாத சில பேரு நம்ம அப்பா பேசுறது சரியில்லை, அவர் சொல்றது சரியில்லைன்னு அந்த வீடியோவை எடுத்து எடுத்து ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. பேசவே தெரியல, இவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சரா அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நினைக்கும் போதுதான் நெஞ்சு லைட்டா வலிக்குதுங்க. அப்பா நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம அகராதியில இருந்து இந்த 900, 90 இது போன்ற வார்த்தைகளை தயவு செஞ்சு ஒழிச்சிடுங்கப்பா. அப்பதான் நம்ம ஆட்சி பொற்கால ஆட்சியா மாறும். வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது 420. நான் உங்க அச்சு, அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. அப்பா, தமிழகமே இவ்வளோ கடன்ல இருக்கு, தமிழகமே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருந்தாலும் மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும், நல்லா சாப்பிடணும் அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சு ரேஷன் கடையில அரிசி பருப்புன்னு இவ்வளோ ஐட்டங்கள் கொடுக்குறாரு. ஆனா இந்த மக்கள் அதுலயும் ஒரு குறை கண்டுபிடிக்கிறாங்கங்க. சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ரேஷன் கடையில அரிசி மூட்டைய ஒரு இளைஞர் வண்டியில வச்சு ஏத்திட்டு போயிருக்காரு. அதை பார்த்த பலரும் வீடியோ எடுத்து அவ்வளவு கேள்வி கேட்கறாங்க. எதுக்கு ரேஷன் கடையில இருந்து அரிசியை மூட்டை மூட்டையா எடுத்துட்டு போற, என்ன பண்றீங்க, என்ன திருட்டு வேலை பாக்குறீங்களா, மக்கள்லாம் இங்க வெயில்ல காத்து கிடக்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாம அரிசியை திருடி விக்கிறீங்களா, அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி கொஞ்சம் கூட நான் கூசாம பேசியிருக்காங்க.
ரேஷன் பொருள் எப்படி தனி நபருக்கு விப்பீங்க நீங்க?
ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா ஆனா விட்டு போறது தானே.
இல்ல, அது எப்படி விப்பீங்க? அது பேர் ஸ்மக்லிங், அது பேர் கடத்தல், அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ரேஷன் கடையில தானே எடுத்துட்டு வர. மாஸ்க் கழட்டு. டேய், இது வண்டு புழு இருக்க அரிசியாடா? நல்ல அரிசி தானேமா? புழு இருக்கான், மாட்டுக்கு எடுத்துன்னு போறாராம் அவரு. ரேஷன் கடையில இருந்து எப்படா நீ அப்படி எடுத்துட்டு? அது எப்படி ஏதோ ஒண்ணு.
ஆனா உண்மையாவே அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த அரிசியெல்லாம் வண்டு புழுவெல்லாம் புடிச்சிருக்குங்க. அது போய் பொதுமக்களுக்கு கொடுக்க முடியுமா? அதனாலதான் வாயெல்லாம் ஜீவன்களாவது சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அரிசி மூட்டையெல்லாம் ஏத்தி அனுப்பியிருக்காங்க. அது தெரியாத இந்த பொதுமக்கள் அப்பா ஆட்சியை பத்தி ரொம்ப தரக்குறைவா பேசுறாங்க. அதுக்கப்புறமா அந்த அரிசி மூட்டையை திறந்து பார்த்து அரிசியெல்லாம் நல்லா தானே இருக்கு, இதுல வண்டு எங்க இருக்கு, புழு எங்க இருக்குன்னு வேற கேள்வி கேட்கறாங்க. ஏங்க, கண்ணுக்கு தெரியற வண்டா இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. கண்ணுக்கு தெரியாத வண்டு, பாக்டீரியா, புழுக்கள் எல்லாம் அந்த அரிசி மூட்டை முழுக்க நிறைஞ்சிருக்கு. அதை எப்படி ஒரு பொதுமக்களுக்கு கொடுக்க முடியும்? அந்த நல்ல எண்ணத்துல பண்ணாங்க, அதை போய் இப்படி பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் எப்படிதான் மனசு வருதோ? இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா, அன்டவுட்டட்லி இந்த மாணவர்களுக்காகவும் மக்களுக்காகவும் அரும்பாடுபட்டு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அப்பா அவர்களுக்கு தான் பொக்கே கொடுக்க போறோம். இதே மாதிரி ஈரோட்ல இருக்க ஒரு ரேஷன் கடையில இன்னொரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்குங்க. அந்த கடைக்கு பேரே நியாய விலை கடை தான். ஆனா அந்த கடையை பார்த்து அநியாயமா இந்த மக்கள் எல்லாம் குற்றச்சாட்டு சொல்றாங்க. அதாவது நியாயமா ரேஷன் கடையில ஒரு நபருக்கு எவ்வளவு அரிசி கொடுக்கணுமோ அவ்வளவு அரிசி, எவ்வளவு பருப்பு கொடுக்கணுமோ அவ்வளவு பருப்பு எல்லாமே பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி கொடுக்கும் போதே இவ்வளவு குற்றச்சாட்டு. அதுல ஒருத்தவங்க சொல்றாங்க, ஒரு கிலோவுக்கு 890 கிராம் தாங்க போடுறாங்க, மிச்சத்தை அவங்களே அடிச்சிடுறாங்க. ஏன் ஒருத்துக்கிட்டே 100 கிராம் அடிச்சாங்க அப்படின்னா 100 பேர் வந்தா எவ்வளவு போறது? என்னங்க இப்படி எல்லாம் அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த அநியாயத்தை கேட்க யாருமே வரமாட்டாங்களா அப்படி இப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாங்க.
எடை அதிகமாக வச்சு போடுறாங்க. 890 கிராம் அது மிஷின்லேயே ஃபிக்ஸடு. அதுக்கப்புறம் போடுற பொருள் வந்து இப்போ நான் விவரமா இருக்கிறனால எனக்கு போடையிலே செக் பண்ணிக்கிறேன். அதனால நான் கேட்குறேன், என்னை பார்த்தா கரெக்டாக போட்டுறாங்க, கரெக்டாக இருக்கிற மாதிரி. பார்க்காதீங்க, படிக்காதீங்க, என்ன பண்ணுவாங்க?
ஆனா இந்த சண்டை சலசலப்புகள்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுதும் பச்சை கலர் புடவை கட்டிட்டு ஒரு பாட்டி பொருட்களை வாங்கிட்டு மகிழ்ச்சியா நடந்து போயிட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? வேணுக்குனே எங்க அப்பாவோட ஆட்சியை குறை சொல்லணும்ன்றதுக்காகவே ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்கங்க. அது எப்படி நியாய விலை கடையில அநியாயமா நடந்துப்பாங்களா? என்னடா இது, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருந்தா என்னதான் பண்றது அப்படின்றதுக்காகவே இந்த மக்கள் என்ன எல்லாத்துலயும் கேள்வி கேட்கிறாங்க. இவங்க வாய் அடைக்கணுன்றதுக்காக உட்காந்து நாள் முழுக்க யோசிச்சு நீங்க ரேஷன் கடைக்கு வந்தாங்கன்னாடா வீடியோ எடுத்து போடுவீங்க, எங்களை பார்த்து கேள்வி கேட்பீங்க. நீங்க வராம வீட்டுல இருந்து உங்களுக்கு பொருள் அனுப்பிட்டா எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா உதிச்சிருக்கு. அதுதான் தாயுமானவர் நலத்திட்டம். அதாவது முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் யாரோ ரேஷன் கடைக்கு வந்து அரிசியோ பொருட்களோ வாங்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு வீடு தேடி அனுப்பப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். ஆகஸ்ட் 12ஆம் தேதியில இருந்து நம்ம அப்பா துவங்கி வைக்கிறாருங்க. இனிமே ஒரு பையன் ரேஷன் கடையில அது இல்ல இது இல்ல அது சரியில்லை இது சரியில்லை இது நொட்டை இது சொட்டன்னு பேசவே முடியாதே. இப்ப பேசுங்க பாப்போம். தொடர்ந்து இந்த எதிர்கட்சிக்காரர்களும் சில பொதுமக்களும் எங்க அப்பாவோட ஆட்சியை குறை சொல்லணுன்றதுக்காக பல சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காங்கங்க. அவங்க உங்ககிட்ட காசு கேக்குறாங்கன்னா நீங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க. அது என்ன வீடியோ எடுத்து ஆட்சி சரியில்லை அதிகாரிகள் சரியில்லை நெட்ல போடுறது யாருங்க கத்து கொடுத்தா உங்களுக்கு இதெல்லாம்? இது வரைக்கும் ரேஷன் கடையில் நடந்த சில சம்பவங்களை பார்த்தோம். அடுத்து ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்திருக்குங்க. சேலம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு விவசாயி அவங்க அப்பா பேர்ல இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை அவரு பேர்ல மாத்தணும், அப்படி மாத்தி பட்டா வேணும்ன்றதுக்காக விஏஓ கிட்ட போயிருக்காரு. ஏங்க அரசு அதிகாரிகள்னா உங்களுக்கா சும்மா தான் வேலை பார்க்கணுமா? பேரை மாத்துறதுக்காக 10,000 ரூபாய் பணம் கேட்டிருக்காரு. உங்களால கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அதை விட்டுட்டு வீடியோ எடுத்து அவரை அசிங்கப்படுத்திருக்கீங்க. பாத்தீங்களா இந்த வீடியோவை நீங்க பாருங்களேன் முதல்ல.
நான் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நான் பார்ட்டிகிட்டையும் சொல்ல மாட்டேன், சார் இது ரொம்ப அதிகம் கேட்க முடியாது. ஏன்னா நான் வில்லேஜில் நான் வேலை செய்யணும், நான் என்னுடைய வேலையை நான் பார்த்து தான்.
நீங்களே இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. அதுல அந்த மனுஷன் எவ்வளவு ஜென்யூனா எவ்வளவு ஜென்டில்மேன் மாதிரி பேசுறாரு. நான் ஒண்ணும் மத்தவங்க மாதிரி 25,000 30,000 வாங்க மாட்டேங்க, 10,000 தான் வாங்குவேன். நீங்க மத்தவங்க கிட்ட கொடுத்து ஏமாறாதீங்க, நானே உங்களுக்கு பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி அவ்வளவு நல்லவரா தங்கமான மனுஷனா இருக்காருங்க. அவரை கோத்து விட உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு? ச்சே. இதே மாதிரி திண்டுக்கல்லையும் ஒரு விஓ வந்து பட்டா மாத்துறதுக்காக அவராவது 10,000 ரூபாய் கேட்டாரு. நீங்க வீடியோ எடுத்தீங்க, ஒரு நியாயம் இருக்கு. இவரு வெறும் 2,500 ரூபா தாங்க கேட்டிருக்காரு. 2,500 ரூபா தாங்க கேட்டிருக்காரு. அதுக்கு போய் லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட புகார் கொடுத்து கையும் காலுமா அந்த மனுஷனை மாட்டி விட்டுருக்கீங்க.
சரி சார், அது சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் ரெடி பண்ணுவேன் சார். அதுக்கே நான் 3 ரூபா செலவழிச்சு எடுத்தேன். ஆமாம் சார், ஏதோ கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் குறைச்சி போடுங்க சார்.
ஒன்று என்னன்னு பார்த்துக்கோங்க.
ஆ சரி சார். எவ்வளோ சார்?
நீங்க அவர் லஞ்சம் கேட்கிறாரு லஞ்சம் கேட்கிறாருன்னு சொல்றீங்களே, அவர் எதுக்காக கேட்கிறாரு? அவருக்காக கேட்கிறாரா? உங்க பட்டால கையெழுத்து போடுறதுக்கு பேனா வாங்குறதுக்குங்க, அந்த பேனால ஊத்துற இங்கு வாங்குறதுக்கு தாங்க காசு கேட்டிருக்காரு. உங்களுக்கு சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடுக்கணுன்றதுக்காக காசு கேட்டிருக்காரு. ஆனா அதை பத்தி யோசிக்காம அவரு கெட்டவருன்ற மாதிரி இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. ச்சே, இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் பண்றதால எங்க அப்பாவோட ஆட்சியில லஞ்சத்தை மட்டும் இல்லைங்க, லஞ்சம்ன்ற வார்த்தையவே ஒழிச்சாச்சு. இனிமே அதை வந்து உரிமை தொகைன்னு மாத்தி வைக்கலான்னு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, என்னதான் லஞ்சம் வாங்கினாலும் எதிரில் இருக்கக்கூடியவருக்கு ஒரு அட்வைஸ், ஒரு ஆறுதலா அவ்வளவு ஸ்வீட்டா பேசின தங்கமான விஓக்கு தான் மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம்.
போன வாரம் சொசைட்டி பாவங்கள்ன்ற பேர்ல கோபி சுதாகர் பரிதாபங்கள் சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க. அதுவும் ஒரு குத்தோன்னு அதை எதிர்த்து கேச போட்டாங்கங்க. அந்த சொசைட்டி பாவங்கள்ல சமீபத்துல நடந்த ஆணவ கொலை பத்தியும் ஒரு குரு பூஜைக்கு குறிப்பிட்ட கம்யூனிட்டி டிராவல் பண்ணி போனதையும் சில சம்பவங்களை கலாய்க்கிற விதமா ஒரு வீடியோ இருந்துச்சு. அதுல என்னங்க குத்தம்? அவன் அவன் இங்க தப்பு பண்றான், கொலை பண்றான், குத்தம் பண்றான், அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்றீங்க. வீடியோ போட்டதுக்கு கேஸ போடுறீங்க. அந்த சுதந்திரம் கூட இங்க இல்லையா? இவங்க ஆல்ரெடி படம் எடுக்க போறோம்னு கிரவுட் ஃபண்டிங் பண்ணாங்க, அதை ஏமாத்திட்டாங்க. அடுத்தது படம் எடுத்துட்டு இருக்கோம்னு ஏமாத்தினாங்க, இப்ப எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஷூட் எல்லாம் போயிட்டு இருக்கோம், படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா எங்களோட தயவு வேணும்ல. அதாங்க ரெட் ஜெயிண்டோட தயவு, உதயனோட தயவெல்லாம் வேணும்ல. அதுக்காக இந்த மாதிரி வீடியோ போட்டு நாங்களும் உங்கள் அணியில் தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி காட்டியிருக்காங்க. இது என்ன பெரிய தப்பா? இதுக்கு போய் அவர் மேல கேஸா போட்டு அப்படி இப்படின்னு அலைய வைக்கிறீங்களே. நீங்க உடனே கேட்கலாம், ஏன்பா இந்த ஆணவ கொலை பத்தி ஒரு வீடியோ போட்டியே, அதுக்கு முன்னாடி காவல்துறையினரோட அத்துமீறலால அஜித் குமார்னு ஒரு பையன் இறந்து போனானே, அதுக்கு ஒரு வீடியோ போட்டீங்களா? அப்படி இல்லைன்னா நாட்டுல எவ்வளவோ அப்பாவி மக்களுக்கு எதிராக அரசு வன்முறையெல்லாம் நடத்துறே, அதுக்கு எதிராக வீடியோ போட்டீங்களான்ற மாதிரிலாம் கேட்கலாம். அதெல்லாம் எங்க டாஸ்க் கிடையாதுங்க, இது எங்களுக்கு கொடுத்த டாஸ்க், நாங்க அப்படிதான் பண்ணுவோம். இதெல்லாம் ஒரு விஷயம்னு அவர் மேல குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க பாருங்க, போய் பொழப்ப பாருங்க. கடந்த ஒரு வாரமாவே தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் பில்டிங் முன்னாடி ஒரு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை முன் வச்சு ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு முதல்வர் வரமாட்டேங்கிறாரு, எங்க கூட பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேங்கிறாரு, எங்க கோரிக்கை காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா மேல ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. ஏங்க, நேத்தி தான் எங்க முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள். அதுக்கு நடைப்பயணம் போயிருக்காரு, ஒரு பேரணி நடத்திருக்காரு. அதுலயே அப்பா எவ்வளவு பிஸியா இருப்பாரு. அதெல்லாம் விட்டுட்டு உங்களை வந்து சந்திப்பாரா? உங்க கோரிக்கையெல்லாம் கேட்பாரா? ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலே போன் பண்ணி சாரி கேட்டுட்டு இருக்காரு. அவ்வளோ பிஸியா வேலையை பார்த்துட்டு இருக்கும் போது இதுல உங்களை வந்து மீட் பண்ணலான்னு நீங்க ஒரு குறையா சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு வாரமா போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்களே, ஒரு பைய கண்டுக்கல உங்களை. இன்னைக்கும் நீங்க கலைஞ்சு போகலன்னு வச்சுக்கோங்களேன், யாரெல்லாம் அந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்களோ அவங்க மேலலாம் வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புல சொல்லியிருக்காங்க. தூய்மை பணியாளர்களே, தயவு செஞ்சு இந்த கூட்டத்தை கலைச்சிட்டு போயிடுங்க. அப்பா என்ன சொல்றாரோ அதை மட்டும் கேளுங்க. இதை எதிர்த்து போராட்டம் பண்றோம், அவர் வரணும் கிரணும்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணுமே நடக்காது, பாத்துக்கோங்க. தற்காலிகமா இருக்கிற வேலையும் நிரந்தரமா போயிடும். ஆனா நீங்க எல்லாம் பொம்மை முதல்வர் மாதிரி பொம்மை மேயர் எதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேயர் அக்காவை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கீங்க. பாக்குறதுக்கு தான் அக்கா ஹீரோயின் மாதிரி இருப்பாங்க, ஆனா இறங்குனாங்கன்னு வைங்களேன் வேற மாதிரி சம்பவம் எல்லாம் பண்ணிடுவாங்க. அதனால அவங்கள பத்தி எதுவும் பேசாதீங்க. நேத்து அக்கா சொல்லியிருந்தாங்கல்ல, உங்க கூட முதல்வர் உட்காந்து சாப்பிடுறதே பெரிய விஷயம், உங்களெல்லாம் வந்து பாக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் அக்கா சொல்லியிருந்தாங்கல்ல. நம்ம அக்கா உங்களை பத்தி பேசுறாங்க, நீங்களாம் ஒரு ஆள் அட்டென்ஷன்லாம் கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. இதுவே எவ்வளவு பெரிய விஷயம். இதை நினைச்சு பெருமைப்படுவீங்களா? அதை விட்டுட்டு எங்க கோரிக்கை நிறைவேற்றலன்னு அரசாங்கத்து மேல கோவப்படுவீங்களா? இன்னைக்கு நம்ம ஷோல கொட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா தூய்மை பணியாளருக்கு தாங்க.
ஏன்னா எங்களெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிய வேணாமா, இவனுங்களை நம்பலாமா நம்ப கூடாதா, நமக்காக பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு. அதையும் பொருட்படுத்தாம ஒரு வாரமா போராடினீங்க, ஒரு பையன் கண்டுக்கல. இனிமேலும் ஒரு பையனும் கண்டுக்க போறதும் இல்ல. அதுக்காகவே தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு கொட்டை போட போறோம்.